ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. இன்றைக்கே ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே, வீடு கழுவுறது துடைக்கிறது எல்லாமே செஞ்சிட்ருப்பீங்க. நானும் அப்படி தான் வீடெல்லாம் ஒட்டடை அடிச்சுட்டு படியெல்லாம் ஒரே மண், பக்கத்தில் வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்களா, சிமெண்ட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து என்ன சமைச்சேன் அப்படின்னா கீ ரைஸும் சிக்கன் குருமா வச்சுருக்கேன். அப்புறம் ஜப்பான் சிக்கன் பண்ணணும்னு நான் பேரன், அதனால் அதுவும் பண்ணியிருக்கேன். க்ளீனிங் வேலையெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிட்ருக்கு. சமைச்சி வச்சுட்டு தான் க்ளீனிங்க்கு போனேன். இப்போ நடுவுலையே கொஞ்சம் நல்லா பசிச்சிருச்சு, அதனால் கொஞ்சம் சாக்லேட் சாப்பிட்லான்ட்டு. எனக்கு இந்த ஹோம்மேட் சாக்லேட்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பையன் வந்து கொடைக்கானல் போனப்போ வாங்கிட்டு வந்தான் நிறைய ஹோம்மேட் சாக்லேட்டு. நானும் என் பேரனும் ஷேர் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்புறம் கொடைக்கானல்லேருந்து அவன் ஒரு ஷால் வாங்கிட்டு வந்திருந்தான். ஷால் இல்லை, ஸ்டோலு. எனக்கா ஷால் போட மாட்டேன் நான், ரொம்ப போர்வை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியாது. ஆனால் ஸ்டோல்னால் நம்ம வந்து டாப்ஸ் போட்டு கூட மேலே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். என்ன கலர் வாங்கிட்டு வந்திருக்கான்னு நான் பார்க்கவே இல்லை, வாங்கினோன்னே எடுத்து வச்சுட்டேன். அதான் இப்போ எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டோல் நான் நிறைய கலெக்ஷன் வச்சுருப்பேன். நல்லா கல்லுலாம் வச்சு எம்ப்ராய்டரி போட்டு இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி லைட் கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவன் எப்படி செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கான் பாருங்கள். என்ன தான் நம்ம போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்தாலுமே நம்ம பசங்க வந்து நம்ம வெளியில் ஊருக்கு போயிட்டு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவங்க ஏதாவது ஒன்று தான் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் போகிறப்ப நம்ம ஞாபகம் வந்து அம்மா ஞாபகம் வந்து அம்மாவுக்கு இது வாங்கிட்டு போகணும், வீட்டுக்கு மம்மிக்கு இதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னு அதை நினச்சி வாங்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, அதில் தான் சந்தோஷமே இருக்குது. அது மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. பாருங்கள், பின்னாடி ஒருத்தன் அவங்க அம்மாக்கிட்ட நிறைய ரீல் சுற்றிட்டு இருக்கான். படித்தேன் படித்தேன்ட்டு எப்படி படுத்துருக்கான் பாருங்க. நான் அது படிச்சுட்டேன் இது படிச்சுட்டேன்னு சொல்லிட்டு நல்லா ரீல் விட்டுட்டு இருக்கான். நானும் கேட்டுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லாயிருக்கு. கீ ரைஸு ஜப்பான் சிக்கன் செய்ய சொன்னான்னு செஞ்சேன். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக, காரம் இல்லாமல் நல்லா ஒரு க்ரீமியாக இருக்குது. இந்த ஒயிட் சாஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி கீ ரைஸில் கொஞ்சம் சிக்கன் குருமா போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை நான் எப்படி செஞ்சேன்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வா பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யும் சேர்ந்தே போடணும். வெறும் நெய் மட்டும் போட்டிங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆகிடும். சரி, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டுட்டு கூடவே பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கணும். ரொம்ப ஈஸி தான் கீ ரைஸ் ரை செய்கிறது. எப்பயுமே நம்ம பிரியாணியே செஞ்சிடறோம். பிரியாணியை செஞ்சு செஞ்சு போர் அடிக்கும்ல, அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் கீ ரைஸ் செஞ்சுட்டு கிரேவி, சிக்கன் கிரேவி தனியாக இல்லைன்னா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு அந்த மாதிரி காம்பினேஷனில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த காரம் இல்லாமல் அந்த கீ ரைஸை நம்ம ஊட்டி விட்டுறலாம். அதுவும் ஈஸியாக இருக்கும். ஏன்னாக்கா பிரியாணி சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அவங்க வந்து இது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கும். பாய் வீட்டிலலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, கீ ரைஸ்னாக்கா ஃபேமஸ் அவங்களுக்கு. நெய்ச்சோறு தான் ரொம்ப சாப்பிடுவாங்க விரும்பி. அது மாதிரி தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன். செமையாக இருந்துச்சு.
நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கிட்டு ரைஸ் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அதை வடிகட்டிட்டு இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் தண்ணி ஊற்றுவேன். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வரும் சாதம். அது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்ப அது நல்லா திக்காயிடும், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாது நெய்யில் ஃப்ரை ஆகிறதால. கருவேப்பிலலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ரைஸ் அது கூட சேர்க்க போகிறேன். ஊற வச்சுருந்தேன், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச ரைஸ் இது. தண்ணியை வடிச்சிட்டு இப்போ வெறுமனே தண்ணி இல்லாமல் உதிர்த்த மாதிரி இப்படியே போட்டு விட்டுருங்க. ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு நாலு டம்ளர் தண்ணி நான் கொ சூடு பண்ணியிருக்கேன். அந்த பக்கம் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் போட்டிருக்கேன் சுடு தண்ணி. அப்படியே சூடாகவே த தண்ணியை அப்படியே சூடு தண்ணியவே அப்படியே ஊற்றிட்டோன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ரைஸ் வந்து வெந்துடும், டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி சூடு பண்ணி ஊற்றிருக்கேன். கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட வேண்டாம், கொஞ்சம் மெதுவாக கிளறி விடணும். இல்லைனாக்கா அந்த நீள நீளமாக இருக்குது பார்த்தீங்களா ரைஸு உடஞ்சிரும். இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நெய் போடணும். வெறுமனே நெய் மட்டும் போட்டிங்கன்னா ட்ரையாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டு இதை அப்படியே தம் வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் தம் வச்சாலே போதும், கீ ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கம கமன்னு செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் கிரேவியோடு ட்ரை பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சிம்பிளாக இந்த மாதிரியே ஒரு கல்லை வச்சு தம் போட்டுட்டேன். இப்போ வந்து இது ஒரு கிலோ சிக்கனு. இதில் இருக்கிற ஃப்ளஷை மட்டும் அந்த எலும்பு இல்லாத கொஞ்சம் சிக்கனை எடுத்து ஜப்பான் சிக்கன் செய்யணும்னு சொன்னான் தம்பி பேரன் சொன்னான். அதனால் எலும்பு இல்லாத சிக்கன் தனியாக, எலும்போடு இருக்கிற சிக்கன் தனியாக எடுத்துக்கிட்டேன். எலும்போடு இருக்கிற சிக்கனை கிரேவி பண்ண போகிறேன். எப்பயும் போல தான் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டுட்டு சிக்கனை போட்டுட்டு நம்ம மசாலா சேர்க்க வேண்டியது தான். கிரேவியும் சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. நான் கிரேவிக்கும் கொஞ்சம் பச்சை மிளகா போடுவேன், அது எனக்கு பழக்கமாக போயிடுச்சு. மீன் குழம்புக்கும் பச்சை மிளகா போடுவேன், அது மாதிரி சிக்கன் கிரேவிக்கும் சிக்கன் ஃப்ரை எல்லாத்துக்குமே கொஞ்சம் பச்சை மிளகா போடுவேன். எனக்கு அது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால் கொஞ்சம் சேர்த்துப்பேன். தக்காளியும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சிக்கனெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன் சிக்கனு, அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் தான் போடுறேன் இன்றைக்கி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். இது குட்டி ஸ்பூனாக இருக்கிறதால மூணு ஸ்பூன் போடுறேன். அதே அளவுக்கு மல்லித்தூளும் போட்டுக்கிறேன். இதுக்கு நான் வந்து ம மசாலா வந்து வறுத்து அரைக்கிற அளவுக்கு டைம் இல்லை இன்றைக்கி. எப்பயுமே மசாலா கொஞ்சம் வறுத்து அரைச்சி போடுவோம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சால்னா மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து அவசர அவசரமாக செய்கிறதால சிக்கன் மசாலா ரெடிமேடாக இருந்தது, அதையே எடுத்து இந்த கிரேவிக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் செம்மையாக தான் இருக்கும். அது நல்லா, அதுவும் சக்தி சிக்கன் மசாலாவாக நல்லா டேஸ்ட்டு கரெக்டாக வந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் இது நல்லா கொஞ்சம் நேரம் இந்த மசாலாவோட ஃப்ரை பண்ணும்போது நல்லா மசாலாலாம் உள்ள உப்பு காரம் எல்லாம் ஏறி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். கிரேவி ரெடி பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தது இந்த ஜப்பான் சிக்கன் பண்ணுறதுக்காக அந்த மாவுலாம் ரெடி பண்ணணும். அதுவும் ஈஸியாக தான் இருந்துச்சு. ரொம்ப நாளாக அது செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கு என்னமோ டைம் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. எப்பயுமே சிக்கனுக்கு மிளகுத்தூள் போட்டிங்கன்னா செம்ம வாசமாக இருக்கும். அது மாதிரி நம்மளுக்கு வந்து செரிக்கும். அது மிளகுத்தூள் வந்து நல்லா செரிமானமாக இருக்கும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வேக வச்சுருவோம். லாஸ்ட்டில் தேங்காய் மட்டும் சேர்க்கணும். எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. தேங்காய் மட்டும் சேர்த்தாக்கா சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு தொக்கு மாதிரி செய்யலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. குழம்பு மாதிரி இல்லாமல் தொக்கு மாதிரி செய்யணும். இப்போ ஜப்பான் சிக்கன் பண்ணுறதுக்கு கார்ன்ஃப்ளவர் ஒரு கப்பு, மைதா மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன். இதில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். சும்மா ஒரு வாசனைக்கு தான், அந்த மிளகுத்தூள் வாசனைக்கு கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கும். உப்பு போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. நம்ம சீயத்துக்கெலாம் நம்ம மைதா மாவு உப்பு கரைப்போம் பார்த்தீங்களா, நனைச்சி போடுறதுக்கு. அந்த அளவுக்கு கரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கரைச்சிக்கணும். ஒரு தோசை மாவு பதமாக அப்படி கரைச்சிட்டா தான் அது போய் இந்த சிக்கனில் ஒட்டும். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா ஒட்டாது. சிக்கன்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ் சிக்கனு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே மாவில் ஊறட்டும். கிரேவி ரெடி ஆனதுக்கப்புறம் இதை நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கலந்துட்டு சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருப்பேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றுவேன். நான் நல்லெண்ணெயில் தான் குழம்பு வச்சுருக்கேன். இருந்தாலுமே இறக்க போகிறப்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே ஊற்றி விடுவேன். நல்லா வாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து செக்கிட்டில் செக்கில் வந்து எள் வாங்கி கொடுத்து அரைச்சிட்டு வந்தது. அதனால் செம்ம வாசமாக இருக்கும் இந்த நல்லெண்ணெய். மேலே கருவேப்பிலை தூவிட்டு நான் சிம்மில் வைக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொத்தமல்லி தூவிட்டாக்கா கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்கும் இது. இது வந்து நெய்ச்சோருக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம சிக்கன் ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மைதா மாவில், அதை எடுத்து அழகாக ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி தான் போட்டாலுமே ஒன்றோட ஒன்று ஒட்டும். லைட்டாக ஃப்ரை ஆனோடனே அப்பப்போ எடுத்து விட்ருங்க. இல்லைனாக்கா அடியில் போய் வானலில் ஒட்டும் அது. ஏன்னா ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவரும் போட்டிருக்கோம், மைதா மாவும் போட்டிருக்கோம். ரெண்டுமே பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் அது போய் வானலில் ஒட்டும். அதனால் கொஞ்சம் அப்படியே வானல்லேருந்து அப்படி அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க. ஒயிட்டாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே எடுத்துடாதீங்க. ஏன்னா உள்ளார சிக்கன் வேகாது. இல்லை கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு சிக்கன் வெந்ததுக்கப்புறம் எடுங்க. இப்படியே சாப்பிட்டா கூட நல்லா இருக்குதுங்க. இதை நான் பொரிச்சிட்டு சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பொரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வானலில் கொஞ்சமாக பட்டர் போட்டிருக்கேன். அதில் பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா நடுவில் கீறிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு பாருங்கள், ஒரு இருபது முந்திரி பருப்பு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பூண்டும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ண சிக்கனை வந்து அதில் அப்படியே போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு பால் காய்ச்சின பால் தான் வச்சுருக்கேன், அதை ஊற்ற போகிறேன். இது பச்சை பால் இல்லை, காய்ச்சின பால். இதை வந்து நம்ம அது மூழ்கிற அளவுக்கு போட்டுடலாம். போட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு முந்திரி பருப்பு வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அதில் போட்ட உடனே திக்காயிடுதுங்க. அதான் நல்லாயிருக்கு. நான் கூட எப்படி திக்காகும், தண்ணியாக இருக்கே அப்படின்ட்டு நான் யோசித்தேன். இந்த முந்திரி பருப்பை சேர்த்த உடனேவே அப்படியே ஒரு திக்னஸ் கொடுத்துருது. நல்லா ஒயிட் சாஸ் மாதிரி ஆயிடுச்சு. செம்மையாக இருந்தது. இதை நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் மிளகுத்தூளும் உப்பும் போட்டுக்கிட்டேன் நான். கொஞ்சமாக மிளகுத்தூள் உப்பு போட்டுட்டு மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செம்ம ஒயிட்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒயிட் சாஸில் அப்படியே ஊறின மாதிரி இருந்துச்சு. அந்த சிக்கனே வந்து இந்த கேஎஃப்சி சிக்கன் மாதிரி நல்லா இருந்துச்சு. எல்லாருமே விரும்பி அப்படியே இது கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். செம்மையாக இருந்துச்சு இது சாப்பிட்றதுக்கு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டு. வந்துட்டான் பாருங்க, சிக்கன் வந்து ஜப்பான் சிக்கன் ரெடி ஆயிடுச்சான்ட்டு பேரன் டேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டார்.
போதுமா?
அவர் தான் கேட்டான், அதனால் அவனுக்கு டேஸ்ட் பண்ண கொடுத்தாச்சு.
ஜப்பான் சிக்கன் வந்து விட்டது.
சாப்பிட்டுட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஒயிட் சாஸ் மாதிரி இருந்துச்சா, அதனால் வந்து அவன் பேசாமல் சாப்பிட்டுட்டு இருந்தான். இப்போ மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன், நல்லா கீ ரைஸ் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் சிக்கன் கிரேவி, சிக்கன் தொக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. சிக்கன் தொக்கு ரெடி. ஜப்பான் சிக்கனும் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பிளேட்டு அங்கே எல்லாம் டேஸ்ட் பண்ண எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி மதியானம் லஞ்சு முடிஞ்சு என்னோட என்னோடய வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே சாப்பிட போகிறோம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.